நான் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
அவர் வந்து என்ன ஒரு மார்க்கத்தை வேணா ஏற்றுக்கலாம்.
ம்.
அவர் வந்து இந்துவா மாறலாம், கிறிஸ்தவரா மாறலாம், என்ன மதத்தை வேணாலும் வழிபடுறதுக்கு அவருக்கு முழு உரிமை இருக்கு.
உரிமை இருக்கு.
ஆனா அவர் நிகழ்வுக்கு அந்த தனி நபர் பொறுப்பாகாம ஒரு நாடோ அல்லது ஒரு இனமோ அல்லது ஒரு மொழியையோ அல்லது ஒரு மதத்தையோ வந்து குறிப்பிடுறது தப்பு தானே?
ம். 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 குறிப்பிட தப்பு, அது தப்பு.
அப்படி ஒரு இஸ்லாமியரே செஞ்சிருந்தாலும் அது இஸ்லாத்தின் பேர்ல கூட தவறு தான்.
ம். ஆமாம்.
ஏன்னா
நாங்கள் தமிழர்களாகவும் சரி, இந்தியர்களாகவும் சரி, முஸ்லீம்களாகவும் சரி, தமிழ் எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டாலும் சக மனிதன் சாக கொண்டாடுற மனநிலையில் நாங்கள் இல்லை.
கொண்டாட
என்ன, அதுக்காகத்தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். தமிழர்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது. ஆமாம், ஆமாம், அந்த எண்ணம் கிடையாது.
தமிழர்களுக்கும் அந்த எண்ணம் கிடையாது, இஸ்லாமியர்களுக்கும் அந்த எண்ணம் கிடையாது. அப்படி ஒரு இல்லை, அவர் அந்த கோட்பாடை ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதுல பேர் மட்டும் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுது?
அவர் இப்போ ஆ ஆ ஆமாம், பேர் தான் தடுக்குதுன்னா இப்போ இன்றைக்கி அமைச்சர் சேகர்பாபு ஐயா சொல்லிட்டாங்க, நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் சொந்த நாடு, சொந்த நாடு கிடையாது.
இந்தியா மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிற அடிப்படையில் ராகுல் காந்தி பேசினது ஒரு வகையான இந்துத்துவம்.
அவர் ம்
அதுவே பார்லிமெண்ட் போய் எங்களை பற்றி கொஞ்சமாவது பேசுங்க. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்குது, நிறைய இடம் இருக்குது, இங்கேயே வந்து பேசிக்கலாம்.
ம் அறிவாலயம் இருக்கு, கோபாலபுரம் இருக்கு, கட்சி மேலே பல மேடை இருக்கு.
உங்கள் கட்சி மேடை நிறையா கொடுப்பா, பேசுங்க. போட்டு எங்களை சேர்த்து கேவலப்படுத்தாதீங்க. அனிஸ் எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் மாமா, நீ எப்படி இருக்க?
பிரமாதம், வழக்கம் போல தான்.
ம் வழக்கம் போலதான்.
ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் இப்படி ஆரம்பிக்கிறது.
சரி, ஏதோ கேட்க போகிற கேளு. ஆ சரி.
என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ கேரளாவில் 2 நாளாக ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டு, சர்ச்சை சம்பவம் ஒன்று போயிட்டுருக்கு.
ம் ம் அப்படி போயிட்டுருக்குது. ம்
அது என்ன அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமா?
அது என்ன அப்படின்னா என்னன்னு தெரியல, அவர் பேர் மட்டும் தெரியும்.
ஆ, அலி அக்பர் ம் இருக்கார்.
அலி அக்பர் அப்படிங்கிறவர் கேரளாவில் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இருக்காராமா. ஆனால் என்ன சம்பவம்னு எனக்கு முழுமையாக தெரியல. உனக்கு தெரியுமா மாமா?
அதாவது என்ன சம்பவம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர்.
ம்
இப்போ சமீபத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னால் நம்ம முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்கள் இறந்துட்டாங்க.
ஆமாம்.
எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்க போகும்போது ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் வந்து அதுக்கு சிரிப்பு, ஸ்மைலிங் இமோஜி அந்த பதிவுகளில் போட்டதாகவும், வந்து சிலர் வந்து அதை கொண்டாடும் மனநிலையில் இருந்ததாகவும் இந்த அலி அக்பர் அவர்கள், இந்த இயக்குனர் அலி அக்பர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க.
ம் சரி, ஓகே.
அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருவருடைய இறப்பை கொண்டாடுவதற்கு என்ன மனநிலை உங்களுக்கு, இது குறித்து எந்த பெரிய கட்சிகளுமே இவங்களெல்லாம் கண்டிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இதுக்காக அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
என்ன முடிவு எடுத்திருக்காரு?
என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டா, நான் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம் இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. சில பேர் வந்து சிரிக்கிறதுக்கும் இவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றும் புரியல எனக்கு.
ஆமாம், அவர் சம்மந்தப்படுத்திக்கிறார் ரெண்டையுமே.
அதான் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன், அதான் வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், அவர் என்ன அப்படி சொல்கிறார் அப்படின்னா, அவர் அடிப்படையில் ஒரு பாரதிய ஜனதாவில் இருந்த ஒரு பிரமுகர். அவர் இப்போ பிஜேபியில் இருந்தார், பாரதிய ஜனதாவில், கேரளா பாரதிய ஜனதாவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர்.
சரி, ஓகே. பிஜேபியில் இருந்தாரா? ஓகே, சரி சரி.
இப்போ சமீபத்தில் தான் தன்னோட பொறுப்பில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்திருக்காரு.
ம் ம்
அங்கே ஏகே நசீர் அப்படின்றவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படும் போது அதுக்கு ஆதரவாக ஏகே நசீர்ன்றவரும் பாரதிய ஜனதாவில் இருந்திருக்கிறாரு.
ம் ம்
அவருக்கு ஆதரவாக ஒரு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அடிமட்ட தொண்டனா இருக்கிறார் பாரதிய ஜனதாவில்.
சரி, சரி, சரி.
இப்போ இதை ஏன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஈமோஜி போட்டவங்க, ஸ்மைலிங் ஈமோஜி, அந்த அந்த பொம்மை போட்டவங்க, எனக்கு தெரிஞ்ச மொழியில் சொல்லிடுறேன், அந்த பொம்மை சிரிப்பு, ஆமாம், ஹாஹா ரியாக்ட் போட்டவங்களுக்கு, இவங்கெல்லாம் அந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
ஈமோஜி இல்ல மாமா, எமோஜி. ஆ. சரி, ஓகே. ஹாஹா ரியாக்ட் போட்டவங்க. ம். இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க.
ஆமாம், பிபின் ராவத் எப்படிப்பட்டவர் தெரியுமா? பாகிஸ்தானுக்கு எதிராக போராடி இருக்கிறாரு, காஷ்மீரில் போராடி இருக்காரு.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
ஏன்னா ஒரு மனித உயிரை கொன்று ரசிக்கிற அளவுக்கு இங்கே யாரும் இல்லை.
இல்ல. யாரும் ம்.
அப்படி இருந்தால் அந்த தனி மனிதனுடைய தவறு.
தவறு தானே தவிர்த்து, அது வந்து ஒரு மார்க்கத்தினுடைய தவறாகாது.
ஆமாம், தவறாகாது.
அவர் வந்து என்ன ஒரு மார்க்கத்தை வேணா ஏற்றுக்கலாம்.
ம்,
அவர் வந்து இந்துவா மாறலாம், கிறிஸ்தவரா மாறலாம், என்ன மதத்தை வேணாலும் வழிபடுறதுக்கு அவருக்கு முழு உரிமை இருக்கு.
உரிமை இருக்கு
ஆனா, அவர் இத விட்டு வெளிய போறதுக்கு இது ஒரு காரணமா வைக்கிறது தான் வந்து
சொல்கிறது அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் அப்படி அந்த ஆதரவு மனநிலையில் அந்த அந்த மரணத்தை யார் கொண்டாடினாங்களோ கண்டுபிடிக்கப்பட்டு கைது நடவடிக்கைகள் தொடர்ச்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அப்படியா? ம்.
ஆமாம், அது எல்லா ஊர்களையுமே யார் தேவையில்லாத இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம பெருசாக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து யாராச்சும் ஏதாச்சும் பண்ணுனா கைது பண்ணுறாங்க, வைக்கிறாங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம், ம்.
இதுக்காக இஸ்லாத்தை விட்டு வெளியில் போகிறது அப்படிங்கிறது.
இல்ல இதுக்காக அவர் இஸ்லாத்தை விட்டு அவர் வெளிய போறதுங்கிறது அவருடைய விருப்பம் மாமா.
ம், ஆமாம், ஆ, ஆமாம், கண்டிப்பாக.
அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கலாம். என்ன இது அவர் ஒரு நாத்திகரா கூட இருக்கலாம். நம்ம அதை கேள்வி கேட்க போறதில்ல. ஆனா இத ஒரு காரணத்தை, அதாவது ஒரு ஒரு நிகழ்வுக்கு அந்த தனி நபர் பொறுப்பாகாம ஒரு நாடோ அல்லது ஒரு இனமோ அல்லது ஒரு மொழியையோ அல்லது ஒரு மதத்தையோ வந்து குறிப்பிடுறது தப்பு தானே?
ம் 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 குறிப்பிட தப்பு, அது தப்பு. இவர் இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு இந்த நீ சொல்கிற மாதிரி அடிப்படையிலே ஒரு கேள்வி எழுது.
ம். ம்.
ஒரு மனிதன் தனி மனித தவறு, அது 10 பேரை செஞ்சிருந்தா அந்த 10 பேர் மேலேயும் தான் தப்பே தவிர அவன் குடும்பத்து மேலேயோ, அந்த தெரு மேலேயோ, அந்த ஊர் மேலேயோ, அந்த சமூகத்து மேலேயோ, அந்த நாட்டு மேலேயோ, அந்த மதத்தின் மேலேயோ, அந்த இனத்தின் மேலேயோ குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது.
ம். வைக்கக்கூடாது. அது தப்பு தான்.
தப்பு அது.
இன்னும் சொல்லப்போனா அது இஸ்லாத்தை பத்தி வரதுனால நம்ம ஒரு சின்ன கிளாரிட்டியும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம்
அப்படி ஒரு இஸ்லாமியரே செஞ்சிருந்தாலும் அது இஸ்லாத்தின் பேர்ல கூட தவறு தான்.
ம் ஆமாம்.
ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு யூதர் இறந்து போகும்போது அந்த சடலம் எடுத்துக்கொண்டு போகும்போது அதற்கு எழுந்து நின்னாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்படிதான் ரசூல்லா வந்து நம்மளை இது பண்ணியிருக்காங்களே தவிர்த்து
ஆ, அது மார்க்கம் அதை தான் சொல்லுது. மார்க்கம் சக மனிதன் இறப்பை கொண்டாடும் மனநிலையில் மார்க்கம் சொல்லித்தரல.
இல்லை.
அது புரிஞ்சிருக்குமா உங்களுக்கு, புரிஞ்சிருக்காதா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
இல்ல மார்க்கம் விளங்கி கொள்ள அப்படின்னா அது எந்த கவலையும் இல்லை.
நீங்கள் வெளியில் போங்க, எந்த மதத்துக்கு வேணாலும் போங்க, அது உங்கள் அடிப்படை உரிமை. இது இந்திய அரசு கொடுத்துருக்க அடிப்படை உரிமை.
அடிப்படை உரிமை இல்லை, அது மனிதனுக்கே இருக்கக்கூடிய உரிமைன்னு எடுத்துக்கலாமே.
நம்ம இஷ்டம், நம்ம மதத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு. ஆமாம், அப்படியும் கூட வச்சுக்கலாம்.
ஒரு மனிதன் எந்த இது மார்க்கத்தை வேணா கண்டுபிடிக்கலாம்.
ஆமாம், இங்கே வந்து எந்த கட்டாயமும் கிடையாது.
ம்.
இஸ்லாத்துலேயும் கட்டாயம் கிடையாது, இந்தியாவிலையும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் எதை தான் ஏற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, நீங்க இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. ஆனா இந்த நிகழ்வை காரணம் காட்டி நீங்க வந்து, அதாவது இது வந்து அந்த சமூகத்து மேல அந்த மதத்து மேல பழி போடுற மாதிரி அமையுது அப்படிங்கிறதான்.
ம், பழி போடக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறோம்னா, இந்திய நான் இனிமேல் உணர்றேன், நான் இனிமேல் நானும் என் மனைவியும் இந்தியர்கள் தான், இஸ்லாமியர்கள் அல்ல அப்படின்னு சொல்ல வர்றாரு.
ம். ம். இஸ்லாமியர்கள் அல்ல. ம். அப்படி பார்த்தா இந்த ட்விட்டர் போட்டவங்க அத்தனை, இந்த ட்விட்டுன்னு இல்லை, இந்த ரியாக்ஷன் பண்ண அத்தனை பேருமே வந்து இந்தியர்கள் தானே?
தெளிவாக இந்தியர்கள் தான்.
ம்.
இப்போ நாங்கள் ஒரு கேள்வி வைக்கிறோம், இந்தியர்கள் தான், நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டாலும் அவர்கள் இந்தியர்கள் தான், இந்திய பிரஜைகள் தான்.
ம். ம்.
இப்போ அவங்க தான் அந்த மாதிரி நீங்கள் சொன்ன நடவடிக்கைகளை ஏற்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியனே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாமா?
ம்.
போயிட முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இல்லை இல்லை. அப்படி எப்படி அது இந்தியாவில் ஒரு தனி மனிதனுடைய தவறோ, அப்படி அந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த ஒரு தனி மனிதனுடைய தவறு தான் அது.
இல்லை, அது வந்து நம்ம சாதாரண அது இந்தியத்தினுடைய பொது புத்தி மாமா.
ம்.
இஸ்லாமியர்கள் என்றாலே தீவிரவாதிங்கிறது இந்தியத்தினுடைய பொது புத்தி.
ஆமாம். ம். சரி.
அவரோட கடைசி வார்த்தையில நம்ம புரிஞ்சுக்கலாம். அவரோட கடைசி வார்த்தையில அதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ஆமாம். சொல்கிறாரு, இன்னொரு மதத்துக்கு போகிறேன்றாரு. நம்ம அதெல்லாம் சொல்ல விரும்பல. அவர் எந்த மதத்துக்கும் ஆகணும் போட்டோம்.
அது வந்து அவரோட தனிப்பட்ட விருப்பம்.
ஆமாம்.
அதை நம்ம தலையிடுறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு நான் சொல்றேன்.
நான் என்ன கேள்வி வைக்கிறேன் இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறேன்னா, இயக்குனர் அலி அக்பர் அவர்களுக்கு வேறு ஒரு மதத்துக்கு நீங்கள் போகிறீங்க, வேறு ஒரு மதத்தில் ம் இல்லை, அவர் சொல்லியிருக்காரு, அறிவிச்சிருக்காரு.
ம். ம். இல்ல, அவர் எந்த மதத்தையும் போறேன்னு சொல்லல, இந்தியரா இருந்துக்கிறேன் அப்படிங்கிறார். ம்.
ஆமாம், குறிப்பிட்ட மதத்துக்கு போகிறேன்னு அறிவிச்சிருக்காரு.
அப்படியா?
அதாவது தான் பேசிட்டோமே, அவர் இஷ்டம்ட்டோமே.
ம்.
குறிப்பிட்ட மதத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அந்த மதத்தில் தவறே யாரும் செய்ய மாட்டாங்களா?
ம்.
அப்படி தவறு செஞ்சால் அந்த ஒட்டுமொத்த மதத்தை நீங்கள் குற்றம் சொல்லி வெளியே வருவீங்களா? இப்போ நம்ம ஒரு கேள்வி ஏற்கனவே வச்சோம், இந்தியர்கள் தான் தப்பு செஞ்சுருக்காங்க, இந்தியனை அக்யூஸ் பண்ண முடியுமா உங்களால்?
ம்.
முடியாது. அப்போ நீங்கள் இன்னொரு மதத்துக்கு போகும்போது அந்த மதத்தை சேர்ந்தவங்க தப்பு பண்ணால் இப்போ அந்த மதத்தை விட்டு வெளியில் வருவீங்களா?
ம்.
ஆ
இப்போ வந்து நம்ம என்ன இன்னும் தெளிவாக என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் பிபின் ராவத் அவருடைய இறப்பு குறித்து இந்த கொண்டாடக்கூடிய மனநிலையில் இருப்பவர்களை நாங்களும் கடுமையாக சாடுறோம்.
ம். மனித ஆமாம்
எங்களுக்கும் அதில் வந்து உடன்பாடு கிடையாது, அதை நாங்களும் கண்டிக்கிறோம். ஆனால் அதை காரணமாக வச்சு ஒரு மதத்தை வந்து குற்றப்படுத்துறது, ஒரு மதத்தின் மீது வந்து குற்றம் சுமத்துவது தான் தவறு அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம் தவறு, அது தவறு. ஆமாம், பிபின் ராவத் அவர்களுக்கு தமிழகம் முழுக்க, தமிழகத்தில் இறந்து போனாங்க. நீலகிரியில் முழுமையாக கடைகள் அடைக்கப்பட்டு இறுதிச் சடங்கு நடத்தப்பட்டது. நாங்கள் தமிழர்களாகவும் சரி, இந்தியர்களாகவும் சரி, முஸ்லீம்களாகவும் சரி, தமிழ் எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டாலும் சக மனிதன் சாக கொண்டாடுற மனநிலையில் நாங்கள் இல்லை.
இந்தியர்கள் கொண்டாட மாட்டோம்.
என்ன, ஏன்னா இங்கேயும் இந்த மாதிரி சர்ச்சை ஒன்று போய்கிட்டு இருக்கு.
உறுதி. ம்.
அண்ணன் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள்லாம் கூட பேசியிருக்கிறாங்க.
ம்.
அதுக்காகத்தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். தமிழர்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது. ஆமாம் ஆமாம், அந்த எண்ணம் கிடையாது.
தமிழர்களுக்கும் அந்த எண்ணம் கிடையாது, இஸ்லாமியர்களுக்கும் அந்த எண்ணம் கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அவர்கள் வந்து மார்க்கத்தை ஒழுங்காக புரிந்து கொள்ளாதவர்கள் அப்படின்னு நீங்க கடந்து போகணும்.
ஆமாம், புரிந்து கொள்ளாத அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சிட்டோம். இப்போ வேறு மதத்துக்கு போகிறாரா, இங்கே சம்பவம் நடந்தால் வெளியில் வருவாரா, இந்தியரா வெளியில் போயிட முடியுமா, எல்லாம் கேட்டு முடிச்சிட்டோம்.
ம். ம்.
இனி நடக்க போகிறது அவருடைய முழுக்க அவருடைய இது.
இல்ல, இதுக்கப்புறம் நம்ம பேச தேவையில்ல. அந்த ஒரு மார்க்கத்தை அல்லது ஒரு மதத்தை, ஒரு இனத்தை, ஒரு மொழியை இங்க வந்து குறி வைக்க கூடாதுங்கிறது தான் இதோட நோக்கமே.
ஆமாம், அதுக்காக தான் இந்த பதிவே.
ம்.
ஆமாம், ஏன்னா தனி மனித விருப்பம், தனி மனித நடவடிக்கை எப்படி வேணால், எப்படி உங்களை தனி மனிதன் சொல்கிறோமோ அப்படி தான் பதிவு போட்டவர்களும் தனி மனிதர்கள்.
தனி மனிதன்.
நம்ம பார்வை அதை தான் நம்ம சொல்ல வைக்கிறோம். எந்த மதத்தையும் குறைவுபடுத்தலை, எந்த யாரையுமே குறைவுபடுத்தி பேசலாம்.
ம்.
உங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது, அது மாதிரி எங்களுடைய பார்வை இது.
ம்.
நீங்கள் ஒரு தனிநபர், அந்த பதிவு போட்டவர்கள் தனிநபர்கள். தனிநபர்களுக்கு நீங்கள் தனிநபர்களாக தான் அதை நம்ம அணுகிறோம். அலி அக்பருங்கிறத தனிநபராக தான் நம்ம அணுகிறோம்.
ம். கண்டிப்பா.
வேறு எந்த மதத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவாவோ ஒரு எதுக்குமான நம்ம அணுகலை.
ம்.
நம்ம அப்படித்தான் இந்த எல்லா விஷயத்தையும் பார்க்குறோம்.
சரி, ஓகே மாமா. இங்க ஏதோ ஒரு பரதநாட்டிய கலைஞர் வந்து கோவிலுக்குள்ள அனுமதிக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், சாகிர் ஹுசேன் அப்படிங்கிறவர் பிறப்பால் இஸ்லாமியராக இருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய அவரே பதிவு பண்ணியிருக்காரு.
ம். இஸ்லாமியரா இருந்தாலும் கூட. ம்.
அவர் வந்து பிறப்பால் முஸ்லீமாக இருந்தாலும் அவர் வந்து தத்து கொடுத்துட்டாங்க.
ம்.
அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் வளர்றாரு. அவங்க வந்து பெருமாளை வணங்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் பரதத்தை கற்றுக்கிறார் அவர்.
ம். ம்.
அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சிறு வயதிலிருந்தே அந்த திருச்சி கோயிலில் நான் பரதம் கற்றுருக்கேன், என்ன கற்று ஆடியிருக்கேன், பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
இப்போ இந்த குறிப்பிட்ட காலத்தில் நீ விடாதது ஏன், இதுக்கு முன்னால் எவ்வளோ நாள் செஞ்சுருக்கேனா?
ம். ம்.
அவர் என்ன கேட்குறாருன்னா, அந்த குறிப்பிட்ட மதத்தை, அந்த மதத்துடைய கோட்பாடுகளை ஏற்றுக்கிறேன்னா என்ன அனுமதிக்கிறதுல, கோயிலுக்குள்ள அனுமதிக்கிறதுல ஆமாம், பேர் வச்சிருந்த காரணத்தினால தான் அனுமதிக்கல.
ம். அந்த பேர் வச்சிருந்த ம்.
அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற ஒரு நிர்வாகி பேர் சொல்ல விரும்பலை. அவங்க வந்து அவர் வெளிப்படையாக பேரை பதிவு பண்ணிட்டாரு, சாகிர் ஹுசேன் பதிவு பண்ணியிருக்காரு. நமக்கு அது தேவையில்லை, அந்த விஷயத்தை மட்டும் பேசுகிறோம்.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படி சொல்லி கேட்டால், அவர் என்ன சத்தம் போட்டிருக்காரு, கெட்ட வார்த்தைகளில் திட்டினதாக கூட சாகிர் ஹுசேன் பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
இப்போ நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஒருத்தர் ஒரு கொள்கையை ஏற்றுக்கிட்டே என்ன உள்ளே விடுங்கன்றாரு.
ம்.
நான் பிறப்பால் ஒரு வந்து பேர் தான் என்னுடையது, மற்றபடி நான் பெருமாளை நானும் வணங்குறேனே சொல்கிறாரு.
வணங்குறேன்னு சொல்றேன்.
ஆமாம், இங்கேயும் தனி மனித உரிமை பறிக்கப்படுது.
ம்.
அது அவர் விருப்பம் தானே.
ம். இல்ல, அவர் அந்த கோட்பாடை ஏத்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுல பேர் மட்டும் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுது?
அவர் இப்போ ஆமாம், பேர் தான் தடுக்குதுன்னா இப்போ இன்றைக்கி அமைச்சர் சேகர்பாபு ஐயா சொல்லிட்டாங்க, நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இதுவும் ஒரு வகையான மனித உரிமை மீறல் தான்.
ம். ம்.
என்ன, ஏன்னா அவருக்கு பிடிச்சதை அவர் செய்கிறார். இப்போ நாம கேள்வி கேட்க முடியாது.
ம். ஆமா.
ஏங்க சாகிர் ஹுசேன் பேர் வச்சுட்டு போய் கோயிலில் பரதநாட்டியம்னு கேட்குற உரிமை நம்மளுக்கு தரல யாரும். ஏன்னா அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆமாம் ஆமாம்.
அதே தான் அங்கேயும் அவங்க கொடுத்துருக்கணும்.
அப்போ அவருடைய அந்த தனிப்பட்ட மனிதருடைய அவர் சொல்கிறாருன்னா இந்த மதத்துடைய கோட்பாடுகளை ஏற்றிருக்கிறேனே, என்னை உள்ள விடுவதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தெல்லாம் எதுக்கு பேசுகிறோம்னா, இந்த நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ம். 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 அதை தான் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஜெய்ப்பூரில் பேசியிருக்காரு.
ஆமாம், ஜெய்ப்பூர் மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க.
பேசும்போது இந்து வேறு இந்துத்துவவாதி வேறு, இங்கே வந்து ரெண்டு போட்டி நிலவிட்டு இருக்குது.
ம்
இப்போ வந்து நான் வந்து இந்து, இந்துத்துவவாதி கிடையாது, காந்தி வந்து இந்து, கோட்ஸே வந்து இந்துத்துவவாதி அப்படின்னு கோட் பண்ணிட்டு கடைசியாக என்ன சொல்றாருன்னா, இது வந்து இந்துத்துவவாதிகளுக்கான நாடு கிடையாது, இந்து நாடு அப்படின்னு சொல்றாரு.
ம் இதுவா? ம் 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 ஆமாம்.
இந்த நாடு இந்து நாடு அப்படிங்கிறார். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இந்த நாடு இந்து நாடு அப்படிங்கிற கோஷத்தை தானே இந்துத்துவவாதிகளும் வைக்கிறாங்க.
ம் ஆமாம். இப்போ வந்து இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்திய மதச்சார்பற்ற நாடு, இந்து நாடு இல்லை.
ம். ம். முதல்ல அது இந்தியா வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி.
ஆமாம், பிரகடனப்படுத்தப்பட்ட விஷயம் இது.
ம்.
அரசால் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு
இந்திய அரசியல் சட்டத்திலேயே இந்தியா வந்து எந்த மதத்துக்கும் சொந்த நாடு, சொந்த நாடு கிடையாது.
இருக்கு. இந்தியா மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிற அடிப்படையில் ராகுல் காந்தி பேசினது ஒரு வகையான இந்துத்துவம்.
தவறு.
அதுவே நம்ம வந்து இப்பயுமே சொல்கிறோம், மதங்களை குறிப்பிட்டு பேச கிடையாது.
ம். இல்லை, அதுதான் இது காங்கிரஸ் வந்து கதறணிந்த பாஜக அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம். காங்கிரஸ் என்ன செய்யுமோ அதை தான் செய்யுது, அப்படி தான் செய்வாங்க அவங்க.
செய்யுது.
எப்படி நீங்கள் மென்ஷன் பண்ண முடியும்?
ம்.
அப்படி ஒன்றும் சட்டத்திலே இல்லையே.
இது ஒரு இந்து நாடு அப்படின்னு நீங்கள் எப்படி அறிவிக்க முடியும்?
சட்டத்திலே இல்லையே. அப்போ இந்துத்துவவாதிகள் சொல்கிற அதே கோஷத்தை நீங்கள் எழுப்பிட்டு நான் அது இல்லைன்னு சொன்னால் எப்படி ஒத்துக்கிறது?
ம். இல்லை, இந்த நாடு இந்து நாடு, இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு, இங்கே யார் வேணா என்ன மதத்தை வேணா பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லும்போது அது சரி, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
நிச்சயமாக அது சரி. ஆமாம்.
ஆனால் இந்த நாடு இது இந்துத்துவவாதிகள் நாடு கிடையாது, இது இந்து நாடுன்னா நீங்கள் மீண்டும் இந்துத்துவவாதத்தை ஆதரிக்கிறதான சமமாகுது.
ம் ஆமாம். இங்கேயும் நம்ம அதை தான் கொண்டு வரோம். இங்கேயும் அந்த விஷயத்தை தான் கொண்டு வரோம். எப்படின்னா வந்து இந்த மதங்கள்லாம் மனிதர்களுக்கானது, ஒரு தேசத்துக்கானது, இந்த தேசத்துக்கானது இல்லை.
ம்.
இந்த இந்த இந்திய தேசம் மதத்துக்கான தேசம் அல்ல. அவரவர் உரிமை ஃபண்டமெண்டல், அது என்ன சொல்லுவாங்க, ஃபண்டமெண்டல் அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை அவங்கவுங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது.
ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
ராகுல் காந்தி ஏன் டிக்ளேர் பண்ணுறாரு இந்து நாடுன்னு?
ம்.
ம் ம்
இதை மதச்சார்பற்ற எந்த சக்தியுமே இது வரைக்கும் கண்டிக்கலையே, கேள்வியை கேட்கல.
இது வரைக்கும் யாரும் கேள்வியே கேட்கல. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அவங்க வந்து அவங்க பதில் வேற சொல்கிறாங்க, சிலர் வந்து பதில் சொல்கிறாங்க.
ம்
இது வந்து அப்படிலாம் இல்லை. அப்புறம் வந்து என்ன சொன்னார்னா, இந்து நாடு அப்படின்னு சொல்றது இந்து வேறு இந்துத்துவா வேறு அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதுக்காக சொன்னார்.
ம் ம் ஆமாம்.
நான் ஏற்றுக்கிறேன், காந்தி அவர்களை இந்துன்னு சொன்னதையும் கோட்சே இந்துத்துவவாதின்னு சொன்னதையும் நான் ஏற்றுக்கிறேன்.
ம்
ஆனால் வந்து இது இந்த நாடு அப்படின்னு சொல்றதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் தான் சொல்கிறோம்.
ம் இங்கே ஒரு முரண் இருக்கு.
ம்
காந்தி இந்து, காந்தி வந்து இந்து, கோட்சே இந்துத்துவவாதி.
ம்
காந்தி ஏன் கொல்லப்பட்டாருங்கிறதுக்கான கேள்வி அங்கேயே இருக்கு.
ம் ம்
ஏன்னா இந்து நாடு கேட்டவர் தான் காந்தியை கொன்னார்.
ம்
இந்து நாடு கேட்ட கோட்சே தான் காந்தியை கொன்னார். இது மதச்சார்பற்ற நாடுன்னு சொன்ன காந்தி தான் கொல்லப்பட்டார்.
ம் ம்
இங்கே இதே ராகுல் காந்திக்கு இதே நம்ம சொல்லி கொடுக்கணுமா ராகுல் காந்திக்கு? காந்தி கொன்னவருன்னு பேரையும் சொல்கிறீங்க, காந்தி பேரையும் சொல்கிறீங்க. அங்கே நடந்த சம்பவம்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் சொல்லணும்ல. ஆமாம்
அதுதான் இப்போ வந்து நம்ம முக்கியமாக எதிர்க்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, இந்துத்துவவாதத்தை எதிர்க்கணும்.
ம் ஆமாம்
அது எந்த வகை, அது ராகுல் காந்தி சொன்னாலும் எதிர்க்கப்பட வேண்டியதுதான், அதை பிரதமர் மோடி சொன்னாலும் அது எதிர்க்கப்பட வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம். இதுவும் ஒரு வகையான கதர் அணிந்த, என்ன சொல்கிறாங்க, காவி அணிந்த காங்கிரஸ் தான் இது. ம் ஆமாம், அவங்களுடைய நிலைப்பாடு அவ்வளோதான்.
காவி அணிந்த காங்கிரஸ் தான், காவி அதாவது கதரணிந்த பாஜக சார்.
கதரணிந்த பாஜக அப்படி தான் சொல்லணுமோ? ம் ஆமாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
கதரணிந்த காவி அப்படி எதனா சொல்லிக்கிங்க. ம்
அவங்களுடைய நிலைப்பாடு இதுதான். ஆனாலும் மதச்சார்பற்ற அணிகள் தான் ஜெயிக்கணும்னு கடைசியாக சொல்லுவார் தேர்தல் நேரத்தில். அதையும் நம்புங்க மக்களே.
ம் கரெக்ட்.
ஏன்னா தேர்தல் நேரத்தில் மதச்சார்பற்ற அணிக்கு தலைவராக இருப்பார்.
நாடாக
நம்புங்க, என்னமோ பண்ணுங்க, அது முடிஞ்சிருச்சு.
ம் ம் பிரியங்கா காந்தி ஒன்று பேசியிருக்காங்க.
அதே மாநாட்டில் மேட்ரு ஒன்று பேசியிருக்கிறாங்க அவங்க.
என்ன பேசியிருக்காங்க
ம் நீங்கள் தான் சொல்லணும். ம்
அப்படின்னா, அதாவது காங்கிரஸ் 60 வருஷமா கஷ்டப்பட்டு சேர்த்த எல்லாத்தையும் பிஜேபி வந்து விற்கிதுங்க.
ம் தொழிலதிபர்களுக்கான மாறிடுச்சு அப்படின்னா அது ஒரு வகையில் நியாயம் தானே.
ஆட்சியா இந்த ஆட்சி இருக்குது. ம்
பிரியங்கா காந்தியோட நம்ம உடன்படுறோம் இந்த விஷயத்தில்,
ஆனால் வந்து அவங்க காங்கிரஸ் ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையும் பிஜேபி ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கையும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை.
வித்தியாசம் இல்லை.
ஆனால் வந்து இவங்களுக்கு அந்த பொருளாதார கொள்கையை கூட ஒழுங்கா வழிநடத்த தெரியல.
அங்கே தான் மேட்ரு, அதை தான் நம்ம பேசணும்ப்பா.
அதில் வேணா ஏற்றுக்கலாம். ம்
ரெண்டு பேருக்கு பொருளாதார கொள்கையெல்லாம் ஒன்று தான்.
ம்
மேய்க்க தெரியாதவங்க கையில் குச்சி போன கதையாக ஆடை ஓட்டி விட்டுட்டு இருக்கீங்க பக்கத்து தோட்டத்துக்கு, ஓடுது ஆடெல்லாம்.
ம்
ஆமாம், கடைசியில் எங்களுக்கு குச்சி தான் கிடைக்கும் நினைக்கிறேன்.
குச்சியாவது கிடைக்குமா?
ஆமாம், கிடைக்குமா அதுவும் தெரியல, இப்படி இருக்குது. அதனால் பிரியங்கா காந்தி வந்து இந்த விஷயத்தை வந்து நீ பேசியிருக்கிறாங்க.
ஆனால் அதே இடத்துல ஜேபி நட்டா ஒன்று பேசியிருக்காரு.
அவரும் பேசியிருக்காரா?
அவரும் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியும் சாதி அரசியலை பேசுது, வாரிசு அரசியலை பேசுது, அதைத்தாங்க பண்ணுறாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம். ஆ மக்கள் ம்
ஆனால் நாங்கள் மட்டும்தான், பிஜேபி மட்டும்தான் மக்கள் நலனுக்கான ஆட்சியை பேசுகிறோம், மக்களுக்கான ஆட்சி பேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இது அவருக்கே தெரியும் எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மக்கள்
ஆமாம், இந்த மக்களை வந்து ஆமாம் சாதி அரசியல் இருக்குது.
அவர் நல்லா யோசிக்கணும். சாதி அரசியல் பேசியிருக்காரு, வாரிசு அரசியல் பேசியிருக்காரு.
ம் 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 அது என்னது?
இன்னொரு விஷயம் இருக்குல்ல, அரசியல் 3 அரசியல் இருக்குது இல்லை, அந்த இன்னொரு விஷயத்தை அவர் பேசவே இல்லை பாரு. மத அரசியல் அப்படிங்கிற வார்த்தையை அவர் விடவே இல்லை பாரு.
மத அரசியலா? இல்லை, அவர் கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு. சாதி அரசியலும் வாரிசு அரசியலையும் தான் விமர்சிச்சிருக்கிறாரு. அது அவங்க கொள்கை மத அரசியலுங்கிறது, அதை விமர்சிக்க மாட்டார்.
ம் ம் விமர்சிக்க மாட்டார்.
ஆனால் இந்த மத அரசியலுக்குள்ளே இது அத்தனையும் வந்துடும்.
இந்த எது மதங்கிறப்ப சாதி வந்துடும், சாதிங்கிறப்ப வாரிசு வந்துடும்.
ம். அப்படி.
ஆமாம், ஏன்னா என் மதத்தை சேர்ந்தவன் தான் ஆளணும்னு நினைக்க போகும்போது அது ஒரு வகையான இது.
அப்ப அந்த
அப்போ அது குறிப்பிட்ட சாதிகள் பிரியும் அந்த மதத்துக்கு கீழே.
ம்.
அந்த சாதிகளுடைய தலைவர்கள் தான் பொறுப்பாளர்களாக இருப்பாங்க.
அந்த சாதிகள் கீழ சாதியா இருக்கும்.
உங்களுடைய வாரிசுகளுக்கு தான் அது நேரடியாக போகும்.
அந்த இது போகும்.
எப்படி வாரிசு அரசியலும் சாதி அரசியலும் ஒரு வகையான பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியோ, அதை விட பெருசு மதத்தை வச்சு நீங்கள் பண்ணுற அரசியல்.
ம். ம். அரசியலு.
ஆமாம், பண்ணுங்க இந்த மக்கள்.
சரி ஓகே. இதுக்கு இடையில வேற ஏதாவது இருக்கா மாமா?
இதுக்கு இடையில வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த விஷயங்கள்லாம் அப்படி இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் வந்து டெல்லி வரைக்கும் போயாச்சு இப்போ.
டெல்லி, ஆமா.
டெல்லி, ராஜஸ்தானு.
தமிழ்நாட்டுல இது இந்த பிஜேபி பத்தி பேசும்போது தான் ஞாபகத்துக்கு வருது.
ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாட்டுல அண்ணாமலை இருக்காப்புல ஐபிஎஸ், முன்னாள் ஐபிஎஸ் அண்ணாமலை வந்து சரி ரைட்டு.
ம் ம் ஆமாம். பாஜக தலைவருங்க அப்படி சொல்லுங்க. முன்னாள் ஐபிஎஸ் எல்லாம் பழைய கதை, அதை போட்டு பேசிக்கிட்டு.
சரி ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்குது அண்ணாமலை, அவருக்கு வேணும் இதெல்லாம்.
பாஜக தலைவர். ஆனா அது நல்லா இல்லையே அப்படின்னு பார்த்தேன். அதெல்லாம் வேணும் அப்படிங்கிறியா? சரி ரைட்டு.
ஆமாம்.
பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன அப்படின்னா கடுமையாக எச்சரிச்சிருக்காரு தமிழக அரசை.
ம். என்னன்னு
நாங்கள் 17 ஸ்டேட்ல ஆட்சி பண்றோம்.
சரியே சொல்லுங்க காலம்புறா.
17 ஸ்டேட்ல ஆட்சி பண்றோம்.
ம்.
நீங்க வந்து இப்படிலாம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான், பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குங்க அப்படின்றாரு.
ஆமாம், சில கைதிகளுக்கு ஆமாம் கைது பண்ணுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாரு.
ம்.
17 ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்கும் ஆட்சியில் இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆமாம், கைது பண்ண வேண்டியவங்களை விட்டுட்டு பெரிய பெரிய ஆமாம் இந்த நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய பெரிய தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களும் உங்கள் கட்சியில் இருக்காங்க.
ம். பிடிவாரண்ட் இருக்கிறவங்களே கைது பண்ண மாட்டேங்கிறாங்களே. ம்.
அவங்களெல்லாம் கைது பண்ணுறதை விட்டுட்டு என்ன ஒன்றத்துக்கு உதவாத யூடியூபரை கைது பண்ணால் அப்படி தான் பேசுவார் அண்ணாமலை.
ம். அப்படிங்கிற மாதிரி.
அண்ணாமலை கோபத்தில் நியாயமாக தானே இருக்குது.
அதுக்கப்புறமாட்டி அதோட நிக்கலையே, டேரெக்டாக ஆளுநர்கிட்ட போயிட்டாரு.
அதோட நிற்கல, தூங்கிட்டாரா? ஆளுநர்ட்டே போயிட்டார், எங்களை காப்பாற்றுக்கையா அப்படிலாம்.
ம். அப்படி இல்லை, இது மாதிரி எதிர்கட்சியை, அதாவது எதிர்கட்சிகள்லாம் அவங்க வந்து கார்னர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி போய் சொல்லி
ம். ஆமாம், நீங்கள் பண்ணுறீங்களா அது மாதிரி? ஆ ஆமாம், பண்ணுங்க அதான்.
அப்படின்ற மாதிரி போய் ஆளுநர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு.
ம். ஆமாம். ம்.
ஆளுநர் என்ன பண்ணுவார்?
ஆளுநர் என்ன பண்ணுவார்? நீங்கள் எல்லா மாநிலத்தையும் நீங்கள் ஆள்ற மாநிலத்தில் இந்தியாவில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அப்படி தான் இங்கேயும் பண்ணுவாங்க.
அப்படி அப்படி இல்லை, அப்படி நீங்கள் நினைக்கிறது தான் தப்பு.
ம்.
ஆளுநர் யாரு?
ஆளுநரே அவங்க ஆள் தான். ம்.
அப்புறம் அவர் பிடிச்சிருவாரு.
அவர் என்ன சொல்லியிருக்க போப்பா போப்பா அதெல்லாம் ரெண்டு நாளில் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க, இப்போ போப்பா போப்பா அப்படின்னு அப்போ போட்டுட்டு அந்த ஆளை போட்டு ஒரு ஆள் வந்து பேசியிருக்க போப்பா அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்துக்குவோம் பார்த்துக்குவோம்.
அதான் ஏய் 2 நாளில் வெளில வந்துடுவாப்புல.
சரி.
2 நாள் அதிகபட்சம் ஒரு வாரம்.
ம்.
ஆனால் ஒருத்து கிடையாதுங்கிறேன் நான். கைது பண்ண வேண்டிய ஆளெல்லாம் விட்டு போட்டு ஆமாம் அப்பையும் குப்பையும் பிடிச்சி கைது பண்ணிக்கிட்டு பிரயோஜனம் இதனால் எந்த பயனும் இல்லை.
அவ்வளோ ஒர்த்து இல்லை. ம். பிடிவாரண்ட் இருக்கிறவங்களே எந்த பயனும் இல்லை.
ஆமாம்.
அடுத்து வந்து என்ன மாமா?
இதுக்கு அடுத்ததாக இப்போ மறுபடியும் டெல்லி போகிறோம்.
ம்.
நம்ம டெல்லி போகிறோம்.
மறுபடியும் டெல்லி. எதுக்கு?
எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மறுபடியும் வந்து ஒருத்தர் வந்து இதில் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்கிறார்.
ம். யார் மாமா?
அவர் பேர் என்ன? ராஜேஷ்குமாரா எம்பி.
ராஜேஷ்குமார் எம்பி. முன்னாடி கூட அந்த வாழ்க தளபதி வெல்க உதயநிதி அப்படின்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டாரு அவர் தானே?
ஆ ம். ஆமாம், இன்றைக்கி வாங்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி சபாநாயகர்கிட்ட அதே தான் பேசியிருக்காரு நேற்று.
என்ன மாமா? நேத்து.
மேபி இருக்கலாம், அது நேற்றா கூட இருக்கலாம், முந்தா நேத்தா கூட சம்பவம்னு ஒன்று நடந்துருச்சு.
ம். சரி ரைட் சொல்லு.
ஆமாம், என்ன அப்படின்னா மறுபடியும் போய் பேசியிருக்காரு.
என்ன பேசியிருக்காரு?
கருணாநிதி புகழ் ஓங்குக, அங்கே உங்கள் கை ஆமாம் பேசிட்டார்.
ம். உதயநிதி அப்படி இப்படிலாம் பேசியிருக்காரு.
சபாநாயகர் மறுபடியும் கடுப்பாயிட்டார்.
யார்? வெங்கையா நாயுடு.
ஆமாம் பேசுங்க, நீங்கள் பேசுகிறத கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
ம்
அதே நேரத்தில் இதெல்லாம் பேசாதீங்க, மசோதாவை பற்றி பேசுங்க அப்படின்னு நம்மளும் அதுதான் சொல்கிறோம்.
ம் ம்
நீங்கள் வாசலில் வந்து என்ன வேணாலும் பேசுங்க, பார்லிமெண்ட் போய் எங்களை பற்றி கொஞ்சமாவது பேசுங்க. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்குது, நிறைய இடம் இருக்குது, இங்கேயே வந்து பேசிக்கலாம்.
ம் அறிவாலயம் இருக்கு, கோபாலபுரம் இருக்கு, கட்சி மேலே பல மேடை இருக்கு.
உங்கள் கட்சி மேடை நிறையா கொடுப்பா, பேசுங்க. போட்டு எங்களையும் சேர்த்து கேவலப்படுத்தாதீங்கிறது.
இங்கே பாராளுமன்றத்தில் போய் ஏன் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இங்கே போய் போட்டு எங்களுக்காக இங்கே போய் மக்களுக்காக ஏதாவது பேசுங்க. மசோதா வந்துச்சுன்னா மசோதாவை கிழிச்சு தொங்க விடுங்கய்யா, பாராட்டுவாங்க எல்லாரும்.
கிழிச்சு தொங்க விடுவாங்க.
ஆமாம், பேப்பரெல்லாம் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை.
சரி ரைட்டு.
ஆமாம், இது இப்படி இருக்குது உனக்கு.
ம் இப்படி இருக்கும்போது ம்
இது போக ஜெயலலிதா கோயில் இருக்காமே மதுரையில், தெரியுமா உனக்கு?
மதுரையிலனா எனக்கு தெரிஞ்ச ஒரே கோயில் மீனாட்சி அம்மன் கோயில் தான் மாமா.
ஆமாம், மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, மதுரை தாண்டி திருமங்கலம்னு நினைக்கிறேன்.
ஆ திருமங்கலம்.
திருமணமங்கலம் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கான், அங்கே அம்மையார் ஜெயலலிதா அவங்களுக்கு கோயில் இருக்குன்னு ஒரு செய்தி பார்த்தேன்.
சரி, கோயில் கட்டியிருக்காங்களா? இரு.
அதிகாரப்பூர்வமான செய்தி சேனலில் தான் பார்த்தேன்.
ம்
என்னென்னா அங்கே வந்து அதோட முக்கியமான மேட்ரு என்னென்னா, அங்கே அன்னதானம் வழங்குறாங்க.
ம்
ஜெயலலிதா கோயில் அன்னதானம் வழங்குறாங்க.
யாரு?
இப்போ புதுசாக வழங்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அண்ணன் வடை சுட்டுட்டு இருக்காரு உட்காந்து அன்னதானத்தில் கொடுக்குறதுக்கு.
ம் எதுக்கு அண்ணா?
அண்ணனும் வடை சுட ஆரம்பிச்சுட்டார். ஏற்கனவே சுட்டு தான் இருந்தார், இப்போயும் சுடுறாரு.
ம் ம்
ஜெயலலிதா கோயில் இருக்குன்றதே இவர் வடை சுட்டதை வச்சு தான் எனக்கு தெரியும். தீக்குன்னத்தூர்னு நினைக்கிறேன், திருமங்கலம் பக்கத்தில் தீக்குன்னத்தூர்னு நினைக்கிறேன்.
சீ குன்னத்தூரா? சரி ரைட்டு.
ஆமாம் ஆமாம், ஜெயலலிதாவுக்கு ஆமாம் இப்படிலாம் இருக்குது, அன்னதானம் பண்ணுறாங்க.
இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குங்கிறதே இந்த மாதிரி அன்னதானங்கள்லாம் கொடுக்குறனால வெளியே வருது. அன்னதானம் பண்ணுறது சிறந்த இல்லை, அன்னதானம் பண்ணுறது சிறந்த விஷயம் தானே, அதில் மாற்றுக்கிறது இல்லை.
அந்த பக்கமாக போனீங்கன்னா யாராச்சும் சாப்பிட்டு கூட தேவைப்படுச்சுன்னா போய்க்கோங்க. ஆமாம், நம்ம ஒன்றுமே இப்போ சொல்லலையே, செய்தியை தான் பதிவு பண்ணுறோம்.
ஆனால் கோயில் இருக்குது அப்படின்னு.
ஜெயலலிதா அம்மாவுக்கு கோயில் இருக்கிறதாகவும், அங்கே அன்னதானம் போடுறதாகவும், அங்கே அமைச்சராக இருந்தவர் வடை சுடுறதாகவும் பேசிக்கிறாங்க.
ம் ம் சரி ரைட்டு.
அவ்வளோதான் மேட்ரு.
அடுத்து வேறு என்ன?
ஆமாம் ஆமாம்,
அது பேசிக்கிறாங்க, அதிகாரப்பூர்வமாக செய்தியில் வந்திருக்குது.
அதைத்தையும் பேசிக்கிறேன், டிவியில் உட்காந்து பேசிக்கிறாங்க, என்ன வேறு ஒன்றும் இல்லை.
சரி ரைட்டு. அடுத்து வேறு ஏதாவது?
ஆமாம், இது தாண்டி ஐயா மோடியோட அக்கௌண்ட்டே ஹேக் பண்ணிவிட்டாங்க.
ஆ அட பாவமே, சோகங்கள்.
ஆமாம், சோகங்கள்.
ஆமாம், அதை விட அந்த ஹேக் பண்ண விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நீ ஒரு பிட்காயின் எனக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொன்னீல, அந்த பிட்காயினே லீகல்னு சொல்லி அறிவிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம், அறிவிச்சுட்டாங்க. அவர் ஐயாவுடைய அக்கௌண்ட்டில் போயிட்டு.
அக்கௌண்ட்டில் போயிட்டு ஹேக் பண்ணி அப்புறம் ஐயா கொஞ்ச நேரத்தில்
ஆமாம், இப்போ ஐயாவுக்கு தெரியுமில்ல பிட்காயின் என்னென்னு? ஐயா மோடி அவருக்கு தெரிஞ்சிருக்குமே, அவருக்கு தெரியாமையா இருக்கும்.
அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அது பிட்காயினை வந்து அறிவிச்சிட்டோடனே ஏதோ ஒரு பிட்காயின் பைத்தியம் அந்த மாதிரி பிட்காயின்னா அது வந்து ஒரு விர்ச்சுவல் காயின்.
என்னப்பா அது பிட்காயின்? பிட்காயின் என்னதாயா பிட்காயின்?
ஆமாம்மா, இருக்கும் ஆனால் இருக்காது.
இப்போ நான் சொல்கிறேன், இரு, நான் என்ன கேட்குறேன், பிட்காயின்கே எனக்கு அர்த்தம் தெரியல. இப்போ நீ விர்ச்சுவல் காயின் புதுசாக ஒன்று சொன்னீங்கன்னா அதுக்கு இப்போ அர்த்தம் கேட்குறதா இல்லையா?
அதான் அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, மாயை இருக்கும் ஆனால் இருக்காது அந்த மாதிரி. அதோட ஆனால் அமௌண்ட்டு மட்டும் கூடும். புரியல இல்லை உனக்கு புரியவே புரியாது.
இதோட இந்த இந்த பிட்காயினை பற்றி இனிமேல் பேசினா நீங்கள் என்னை கேளுங்க நீங்கள்.
சரி சரி ஓகே. அப்படி சொன்னோடனே இப்படி ஆகிப்போச்சு.
ஆமாம், ம்,
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரதமரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டே ஹேக் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு பிட்காயினை பிடிச்சிருக்குன்னா அவன் எந்த அளவுக்கு ஒரு பிட்காயின் லவராக இருந்திருப்பான் அப்படிங்கிறத சிரிச்சு பார்க்கணும்.
மனுஷனாடா நீங்களாம். ஆமாம் ஆமாம், என்ன மனுஷன் நீங்கள்? பிரதமரோட எல்லாமாடா ஹேக் பண்ணுறது? ஹேக் பண்ணால் நல்ல விஷயம் ஏதாவது போடுறது இல்லையா?
அவன்
ஹேக் பண்ணுறது தப்பு அப்படின்னா பண்ணாதீங்க. எதுக்கு நம்ம சேஃபாக போயிடுவோம் நம்ம.
அதுவே தப்பு தான். சரி ஓகே. அதோட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சீமானனை வந்து போராட்டம் நடத்திருக்காரு மாமா.
ஆமாம், ம் ஆ
எதுக்கு அப்படின்னா, 20 வருஷத்துக்கு மேலே வந்து இருக்கக்கூடிய ஆயில் சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கும் எழுவர் விடுதலைக்காகவும் வந்து போராட்டம் நடத்திருக்காரு.
ம் ம் ஆமாம், சென்னையில்.
அந்த போராட்டத்தில் அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம்
என்ன அப்படின்னா, எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக வந்து ஊன்னுச்சு, செய்வோம் செய்வோம்னுச்சு.
ம் ஆமாம்,
ஆனால் இப்போ ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் அப்படியே மாற்றி செயல்படுறாங்க.
இதுதான் நடக்கும்னு அவரே ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்காரு.
அது உண்மை.
ஆமாம், ஆமாம், அவரே சொல்கிறார்.
தெரு தெருவா வரும்னு சொல்லிட்டாரு, எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டாரு.
இதுக்கு இந்த இதில் இப்படி சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன் ஆளு எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த வேகம் இப்போ இல்லை.
இல்லை, அதில் அவரும் சொல்லிட்டாரு.
ஆமாம், சொல்லிட்டாரா?
அதில் ப்ரெஸ் மீட்லேயே அவரும் சொல்லிட்டாரு, இதை நான் சொன்னேன் முன்னாடி சொன்னேன் அப்படின்ட்டாரு.
ஆமாம், இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேறு நம்ம இன்னொரு வேறு பார்த்தோம்.
ம்.
ஈசா மையம் வந்து எந்த நிலத்தையும் அபகரிக்கலை அப்படின்னு.
ம். அப்படின்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி பிடிஆர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார்.
ம் ம் ஆமாம், இருக்குங்க, பதிவு இருக்குது, பத்திரம் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படின்னாரு.
அதில் அவர் அதை சொல்லியிருந்தார், பதிவு இருக்கு அப்படி இப்படின்னாரு.
என்ன இருக்குன்னு தெரியல. யாரை பார்த்தா
இப்போ ஏன் மாமா பிடிஆர் பெருசாக ப்ரெஸ் மீட்டுக்கு வரதே இல்லை?
தெரியலப்பா. அவரை போட்டு இப்போ என்ன பண்ணாங்க, ஏதோ பேசினாங்களா, இன்னும் பேசக்கூடாதுன்ட்டாங்களா, இல்லை என்ன பண்ணாங்கன்னு தெரியல. யாருமே இப்போ முந்தி இருந்த நான் என்ன சொல்கிறேன்னா, ஆரம்பித்தப்போ ஒரு வேகம் இருந்துச்சு தெரியுமா?
ம். இப்போ டவுன் ஆயிடுச்சு.
அது ஜெகன்மோகன் ரெட்டியாச்சும் 4 வருஷம் கழிச்சு தான் காணாமல் போனார், 3 வருஷம் கழிச்சு.
ம்.
6 மாதத்துலேயே காணாமல் போச்சு இந்த குரூப்புகள்லாம் என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியல.
ஆமாம், இது இப்படி இருக்கும்போது ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேப்டன் விஜயகாந்த்
ம். ம். சிட்டிக்கு உயிர் வந்துருச்சு. ம்.
அப்படின்னு சொல்லி, பாவம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர்.
சரி விடு, 2016 நீ முன்னாடி போனங்கிறதுக்காகலாம் பேச முடியுமா?
ஆமாம், 2016 நம்ம ஆதரித்தோம் பண்ணோம். ஏன்னா நம்மளுக்கு ஆமாம், அது தேவையில்லை.
இல்லை, அதுக்காகலாம் எதுவும் பேச முடியாது. அடுத்த கதை என்னன்னு சொல்லு. தேவையில்லை, தேவையே இல்லை.
இந்த உலகத்துக்கு என்னுடைய ஃப்ளாஷ்பேக் தேவையில்லை, போங்க, கேட்காமே போங்க.
சொல்லு என்னன்னு சொல்லு.
ஆமாம், இது என்னென்னா விஜயகாந்த் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி ரைட்டு.
அது பிடிக்கும்னா அது தேவையா இல்லையா?
இல்லை, விஜயகாந்த் உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? அது தேவையில்லாத கதை.
அவர் இன்றைக்கி ஒரு மேட்ரு சொல்லியிருக்காரு.
சரி, அதை மட்டும் சொல்லு.
ஐயா இறை என்பவர்கள் தலைமைச் செயலர் ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஜனவரி 31க்குள்ளேன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம், 31 தான்.
ஆமாம், எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸரும் கணக்கு சொத்து கணக்கு பூரா காமிச்சிருங்க, இல்லைன்னா பூரா போயிலே அப்புறமா என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலையா?
ம். உங்கள் சொத்துக்களை வந்து காட்டணும் அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை, நடவடிக்கை எடுக்க ஒன்றும் சொல்லியிருக்காரு. பூரா பயிலையும் அப்படிலாம் சொல்லலை.
நம்ம பேரில் பேசுகிறதாப்பா, நம்ம வேணும்னா பேசுகிறான்.
காரைக்குடி ஸ்லாங்கா
ஆமாப்பா, நீ அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க, அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் அப்படின்னு எனக்கு சொல்ல வராது, அதனால இப்படி சொல்கிறது சரியா?
அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரி ரைட்டு, சரி ரைட்டு.
ஆமாம், இதுக்கு கேப்டன் விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காரு தெரிக்குது.
அது வந்து கேப்டன் விஜயகாந்த்.
கேப்டன் விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காரு? வரவேற்றிருக்காரு.
ம்.
நம்மளும் வரவேற்போமே, சும்மா தானே இருக்கோம், வரவேற்போம்.
சரி, அதை வந்து வரவேற்பு.
ஆமாம், வரவேற்கலாம்.
ம்.
இது போக வேறு என்னதுன்னா, இந்த புறாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
புறானா அதை பற்றி நினைக்கிறது என்னமாமா இருக்குது, கருப்பாக இருக்கும், அழகாக இருக்கும், சரி வெள்ளையாக இருக்கும், வெள்ளை புறா, மாடப்புறா.
சிவப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், அதெல்லாம் இல்லை மேட்ரு. என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குஜராத்தில் ரெண்டு புறா விட்ருக்காங்க.
ஆ. ஆமாம், தமிழ்நாட்டில் கூட புறா காட்டுவேன், குஜராத்தில் புறா காட்டுறதுலாம் ஒரு பெரிய மேட்ரா?
ஏன் இங்கே தான் நீ தொழில்நுட்பத்தை கவனிக்கணும் நீ.
சரி, தொழில்நுட்பமா?
ஆமாம், புறாவுக்கு கேமரா கட்டி அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
ஆ.
பாகிஸ்தான் பார்டர் பக்கமாக போகிற சொன்னாலும் காமிச்சு கொடுத்துருக்கு.
அப்படின்னு.
ஆமாம், உண்மையான செய்தி பாரு போட்டிருக்காங்க, செய்தியில் போட்டிருக்காங்க.
ம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பாகிஸ்தான் அனுப்பியிருக்குமா அப்படின்னு ஆய்வு பண்ண போகிறாங்க.
அப்போ நான் படித்த தப்பா?
நீ படிச்சது தப்பு தான், ஒழுங்கா செய்தியே படிக்கணும்.
அப்பப்பா, இப்போ இந்த புறா பறந்தது மேட்ரு என்ன?
புறா என்ன பண்ணுச்சுன்னா, புறா காலில் ஏதோ கருவிகள் இருந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. தொழில்நுட்ப கருவிகள், இந்த தொழில்நுட்ப கருவிகள் தான் இருந்தா சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு தெரியல, நியூஸில் படித்தது தானே.
இருந்த கருவிதானா இல்லை எதுவும் மாட்டி இருந்துச்சா? இருந்திருக்கு.
அது வந்து பாகிஸ்தான் அனுப்பியிருக்குமோ, பாகிஸ்தான் உளவுத்துறை அனுப்பியிருக்குமோ அப்படின்னு சந்தேகத்தின் பேரில் பரிசோதனை ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க.
நம்ம அப்போ பாகிஸ்தான் உழவு பார்க்கறதுக்கு அனுப்பலையா? தெரியலையா? புறா ரெண்டு தான் எனக்கு தெரியும். முடிஞ்சால் வறுத்து கொண்டாங்க சாப்பிடுவோம், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச மேட்ரு, இவ்வளோதான்.
பாகுபலியை சொல்ல, இந்த இரண்டு புறாக்களை பார்த்து என்ன நினைக்கிறீர்கள்? இதை அப்படியே வறுத்து சமைத்து
நல்லாயிருக்கும். எம்ம கான்செப்ட்லாம் அவ்வளோதாங்க, சாப்பிட்றதோடு சரி. இது போக வேறு.
அந்த மாமா மாதிரி தான் இந்த மாமா, என் மாமா
ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான். இது போக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடைசியாக சரி, என்ன தெரிய மாட்டேங்கல, மறந்து போச்சு.
எட்டி எட்டி பார்க்காத. சரி ரைட்டு சொல்லு.
விவசாயிகள்லாம் வீடு திரும்பிட்டாங்க. ஆமாம்,
விவசாயிகள்லாம் வீடு திரும்பி, ஆமாம் காலையில் எப்பயுமே விவசாயம் முடிஞ்சால் வீட்டு தான் போவாங்க.
இது ஒன்றும் பெரிய நகைச்சுவை கிடையாது. இந்த மாதிரி நகைச்சுவை நீ அடியோடு நிறுத்து.
சரி வீடு பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்களுடைய போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வீடு திரும்பியிருக்காங்க.
என்ன சொல்லணும்? ஆ ம் ஆமாம்
ஜனவரி 15க்குள்ளேயா டைம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஜனவரி 15க்குள்ளே என்ன பண்ணணும்?
பொங்கல் கொண்டாடணுமா? அது இல்லைப்பா, ஜனவரி 15க்குள்ளே நீங்கள் எல்லா கோரிக்கையும் வச்சுருக்காங்க, அரசு ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க தானே இப்போ அவங்க போயிருக்காங்க.
அது நடவடிக்கைகளில் காட்டலைன்னா எனக்கு கேஸை வாபஸ் வாங்கணும், அந்த இந்த விலை நிர்ணயம் ஏதோ அந்த மாதிரி விஷயம் சொல்லியிருந்துருக்காங்களே, இதையெல்லாம் வாபஸ் வாங்கிட்டா நாங்கள் திரும்ப போராட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் மீண்டும் வந்து கூடிடுவோம், அமைதியாக இருப்போம். அதோட அப்படி ஒரு வேளை இல்லை அப்படின்னு சொன்னால் மீண்டும் நாங்கள் அனைவரும் களத்தில் குதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு, விவசாய சங்க தலைவர் சொல்லியிருக்காரு.
ஸோ இதோட இன்னைக்கு இது முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் பேசியாச்சு, எல்லா மேட்டரும் பேசியாச்சு.
இந்த சந்தோஷமான
இன்றைக்கி இந்தியாவில் நடந்த அத்தனை மேட்டரும் பேசியாச்சு. இன்றைக்கி நேற்றுக்கு நடந்தது, முந்தா நேற்றுக்கு நடந்தது, எல்லா மேட்டரும் பேசி முடிச்சாச்சு.
எல்லாத்தையும் பேசிட்டோம். இதில் வேறு மேட்ரு எதுவும் இல்லை.
ஆமாம், இப்போ நாங்கள் சொல்ல போகிறது முக்கியமான விஷயம். எவ்வளோ நேரம் பேசுன மாதிரி இதையும் கவனமாக கேட்கணும்.
என்ன?
எங்ககிட்ட ஒரு சேனல் இருக்குங்க. ம் ஆமாம் ம்
ஆமாம், கொஞ்சம் உட்காருங்க பாஸ். அந்த சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் என்டர்டைன்மெண்ட் தான் போட்டோம்.
ஆமாம்.
இனிமேல் இன்ஃபோ என்டர்டைன்மெண்ட்டாக போடலாம் அப்படின்னு இருக்கும்.
இதை அப்படி தமிழில் மக்களுக்கு சொல்ல முடியுமா?
அதாவது மக்களுக்கு வந்து கருத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல அதே நேரத்தில் வந்து நகைச்சுவையாகவும் இருக்கணும், பொழுதுபோக்காகவும் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இனிமேல் வருங்காலத்தில் காணொலிகள் போட இருக்கிறோம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அந்த சேனலையும் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், அதுலேயும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் ம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதுக்கு முன்னால் ஆ ஆமாம் ஆ ம் அவ்வளோதான், அவ்வளோ கிளம்பிடலாமா?
அவ்வளவுதான், நம்ம கிளம்பிடலாம்.
சரி, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க.
எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்க.
அவ்வளோதானே, விடைபெறுகிறோம்.
அவ்வளோதான்.